الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்ற தர்சில் சஃப்வான் பின் உமையா மற்றும் உமைர் பின் வஹப் என்கிற இரண்டு சஹாபாவை குறித்து சம்பவத்தை பார்த்தோம். அந்த சம்பவத்தை படிக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பல சவால்களுக்கு மத்தியில் உயிரை பணயம் வைத்து இந்த தாவா பணிகளை எல்லாம் செய்திருப்பார்கள் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மக்கத்து காஃபிர்கள் என்று எடுத்துக்கொண்டாலே தாருன் நதுவா என்கிற இடத்தில் பார்லிமெண்ட் மாதிரி ஒரு இடம் அவர்களுக்கு, அங்கு உட்கார்ந்து தான் நினைச்சுவார்கள் அந்த காஃபிர்கள், ஆலோசனைகள் செய்வார்கள், முடிவுகளை எடுப்பார்கள். அவ்வாறு மக்கத்து காஃபிர்கள் அந்த தலைவர்களே இரண்டு மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். சஃப்வான் பின் உமையா கொலை செய்ய திட்டமிட்டதெல்லாம் தனிப்பட்ட முறையில். இப்படி சில பேர் என்ன செய்வார்கள், ரசூலை கொல்ல முயற்சிப்பார்கள், திட்டமிடுவார்கள். மதீனா போன பிறகு யூதர்கள் மூன்று நான்கு முறை யூதர்கள் ரசூலை கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில், சவால்களுக்கு மத்தியில் உயிரை பணயம் வைத்து அந்த தாவா பணிகளை மேற்கொண்டிருப்பார். ஆகவே எப்படிப்பட்ட மார்க்கம் நமக்கு இலகுவாக கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நாம் அந்த மார்க்கத்தின் பெருமதியை உணராமல் போய்விடக்கூடாது. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபா பெருமக்களுடைய தியாகங்களை பற்றி படித்து இந்த மார்க்கத்தின் பெருமதியை உணர்ந்து அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அன்பானவர்களே, இன்றைய இந்த சபையில் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகும் சஹாபி தான் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன் அவர்களால் யூசுஃபு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய யூசுஃப் என்று அழைக்கப்பட்டவர். உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபி தோழரை இந்த உம்மத்துடைய யூசுஃப் அவர் என்று அவர்கள் சொன்னார்கள். அவர்கள்தாம் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரதியல்லாஹு அன். ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி என்கிற இந்த நபித்தோழர் பஜீலா என்கிற ஒரு பகுதியை சார்ந்தவர். அது மக்காவிலிருந்து கீழே கீழ்ப்பகுதியில் யமன் என் யமன் நாட்டு பகுதியிலே, அந்த காலத்தில் அதுவும் அரபு தேசம்தான், அந்த பகுதியில் பஜீலா என்கிற ஊர் இருக்கிறது. ஆகவேதான் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி என்றவர் அழைக்கப்பட்டார். இவர்கள் மிக உயரமான மனிதர், பார்க்க மிக அழகாக இருப்பார்கள். ஆகவேதான் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜரீர் பின் அப்துல்லாவை யூசுஃபு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய யூசுஃப் இவர் என்று அவர்கள் அழைத்தார்கள், அவர்களுடைய அழகை அடிப்படையாக வைத்து. இந்த சஹாபியை குறித்து அலி ரதியல்லாஹு அவர்கள் ஜரீரும் மின்னா அஹ்லல் பைத், ஜரீர் ரதியல்லாஹு அவர்கள் அஹ்லுல் பைத்தில் ஒருவர் என்று அவர் தன்னுடைய அன்பை இந்த வார்த்தைகளை கொண்டு வெளிப்படுத்தியதாக சில செய்திகள் உண்டு. ஜரீர் ரதியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட பிறகு ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு பல ஊர்களிலிருந்து பல நாடுகளிலிருந்து ரசூலை சந்திப்பதற்காக வேண்டி பல குழுக்கள் வந்தன, கூட்டங்கள் வந்தன. அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமாவை சொல்லி அடிப்படை இஸ்லாத்தை சொல்லி கொடுத்து அனுப்புவார்கள். அந்த ஆண்டு ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டுதான் ஜரீர் ரதியல்லாஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றார். இஸ்லாத்தை ஏற்று ஏறக்குறைய ஒரு வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கக்கூடிய, ரசூலோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. ஒரு நீண்ட காலகட்டம் எல்லாம் ரசூலோடு இருந்திருக்கவில்லை, குறைந்த காலகட்டம் தான், ஒரு ஒருவர் வருடம் அல்லது எட்டு மாதங்கள் இப்படிதான் அவர்களுக்கு ரசூலோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. இதற்கு மத்தியில் நடந்த ஒரு சில சம்பவங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரதியல்லாஹு அவர்கள் முதன் முதலாக மதீனாவுக்கு வந்த சமயத்தில் ரசூலை பார்த்து சந்திப்பதற்காக வேண்டி, கலிமா சொல்வதற்காக வேண்டி வந்த அந்த நேரத்தில் அவர்கள் இன்னும் மஸ்ஜித் நபவியில் நுழையவில்லை. அதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி மூலியமாக இப்படி ஒரு நபர் வரப்போகிறார் என்பதை அறிவிக்கிறான். அதை அடிப்படையாக வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் இருந்த சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், இப்போது யமன் நாட்டில் இருந்து ஒரு சிறந்த மனிதர் பள்ளிவாசலில் நுழைய போகிறார். அலா வஜ்ஹிஹி மஸ்ஹத்து மலக், அவர் பார்க்க மிக அழகாக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்குள் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலில் நுழைகிறார். சஹாபா பெருமக்கள் எல்லோரும் அவரை பார்க்கிறார்கள். எந்த விதத்தில் பார்க்கிறார்கள் என்று சொன்னால், ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் உணர்கிறார்கள், என்னை பற்றி ஏதாவது இங்கு ரசூல் சொல்லியிருப்பாரோ என்பதை உணர்ந்த அவர் அருகில் இருந்த ஒரு தோழரை பார்த்து கேட்கிறார்கள், நான் வருவதற்கு முன்பாக என்னை குறித்து ரசூல் ஏதாவது சொன்னார்களா என்று கேட்க, ذكرك பிஅஹ்சனி திக்ரின், ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை குறித்து அழகிய விதத்தில் குறிப்பிட்டார்கள், இப்படி நீங்கள் உள்ளே வரப்போவதாக முன்னரே அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அந்த சஹாபி சொன்னார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அவர்கள் முதன்முறையாக சந்தித்தார்கள்.
ஒரு முறை ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி அல் மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார். வந்து பார்த்தால் ஏற்கனவே சபையில் பல சஹாபாக்கள் இருந்தார்கள், உட்கார்வதற்கு இடம் இல்லை. சபை முடியும் இடத்தில் கடைசியாக இடம் இருந்தது. அங்கு உட்கார்வதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? தன்னுடைய போர்வையை எடுத்து அதை சுற்றி ஜரீர் ரலியல்லாஹு மீது தூக்கி எறிந்தார்கள். இதோ இதை பிடிங்கள், அதை விரித்து உட்காருங்கள் என்று. அதற்கு ஜரீர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்? கீழே அந்த போர்வையை விரித்து உட்காரவில்லை, மாறாக அதை எடுத்து தன்னுடைய நெஞ்சோடு அதை அணைத்துக் கொள்கிறார். பிறகு முத்தமிடுகிறார் அந்த போர்வைக்கு. என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அந்த போர்வை கீழே விரித்து அதன் மீது உட்கார்வதற்காக அல்ல, அதை எடுத்து நெஞ்சோடு அணைத்து முத்தமிடுவதற்கு தகுதி உள்ள ஒரு போர்வை அது, ரசூல் அவர்கள் பயன்படுத்திய போர்வை. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்வை அவர்கள் கீழே விரித்து உட்காரவில்லை, மாறாக நெஞ்சோடு அதை அணைத்து என்ன செய்தார்கள்? முத்தமிட்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், அக்ரமக்கல்லாஹு கமா அக்ரமன் அக்ரம்தனி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் எப்படி என்னை கண்ணியப்படுத்தினீர்களோ அதே போல் அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை இன்னும் அதிகப்படுத்துவானாக. ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியமானவர், சங்கை மிக்கவர். ஆகவே அவர்கள் ரசூலுக்காக இந்த துவாவை சொல்கிறார், நீங்கள் எப்படி என்னை கண்ணியப்படுத்தினீர்களோ அதே போல் அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை இன்னும் அதிகப்படுத்துவானாக. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், இத அதாக்கும் கரீமு கௌமின் ஃபஅக்ரிமு. ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி பெரிய பணக்காரர், அதே நேரத்தில் தன்னுடைய சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தில் இருந்தவர். ஆகவே ரசூல் சொல்கிறார்கள், உங்களிடத்திலே கண்ணியமான ஒரு நபர் வந்தால் அவரை நீங்களும் என்ன செய்யுங்கள், கண்ணியப்படுத்துங்கள். ஆகவே என்பார்கள், இந்த ஹதீஸின் அடிப்படையில் சமூகத்துக்கு ஒரு தலைவராக இருக்கிறார், ஒரு ஜமாத்துக்கு ஒரு தலைவராக இருக்கிறார், கண்ணியமான ஒரு தகுதியில் இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மக்களை நாமும் என்ன செய்ய வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற ரசூலுல்லாஹி அவர்களுடைய ஒரு சுன்னத் நமக்கு இந்த ஹதீஸில் தெரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜரீர் பின் அப்துல்லா அவர்களுக்காக ஒரு துவா செய்தார்கள். அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இப்படி ரசூல் பல சஹாபாவுக்கு துவா செய்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஒரு தனி தலைப்பாக கூட பேசலாம். சொல்ல போனால் எந்தெந்த சஹாபிக்கு ரசூல் என்ன துவா செய்தார்கள், அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று தனி தலைப்பாக பேசலாம். அத்தனை செய்திகள் உண்டு. அப்படி ஜரீர் ரதிலானவர்களுக்கு ரசூல் அவர்கள் ஒரு துவா செய்தார்கள். என்ன துவா என்று கேட்டால், ஜரீர் பின் அப்துல்லா ஒரு முறை ரசூலிடம் வந்து சொல்கிறார்கள், அவர்கள் மிக உயரமான மனிதர் என்று சொன்னோம் ஏற்கனவே, அவர்களால் குதிரையில் சரியா உட்கார முடியவில்லை இந்த உயரமாக இருந்த காரணத்தினால். அதற்காக வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னால் குதிரையில் முறையாக அமர முடியவில்லை, என்ன செய்வது? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள், அல்லாஹும்ம சப்பித்ஹு வஜஅல்ஹு ஹாதியன் மஹ்தியன். யா அல்லாஹ், அவர்களை உறுதிப்படுத்து, அவர்கள் ஜிஹாதுக்காக போர் புரிவதற்காக வேண்டி குதிரையில் புறப்பட்டால் அவர்கள் உறுதியாக குதிரையில் உட்கார வேண்டும். யா அல்லாஹ் அவர்களை உறுதிப்படுத்து. மேலும் அவர்களை ஜரீர் பின் அப்துல்லாவை ஹிதாயத்து பெற்றவராக, பிறரையும் ஹிதாயத்தின் பக்கம் வழி நடத்தக்கூடியவராக ஆக்கு யா அல்லாஹ் என்று அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். ஆகவே ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி யமன் நாட்டிலே தன்னுடைய பகுதியில் சென்று அழைப்பு பணி செய்தார்கள். அவர்களுடைய கோத்திரத்தை சார்ந்தவர்கள், சுற்றியிருந்த பல கோத்திரக்காரர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அதே போல ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி அவர்கள் இன்னொரு பெரிய பணியை செய்தார்கள் இஸ்லாத்துக்காக, ஏகத்துவத்துக்காக. அது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி அழைத்து ஒரு முறை சொன்னார்கள். இது சஹீஹ் புகாரியில் நாற்பத்தி மூன்று ஐம்பத்தி ஏழில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஜரீர் பின் அப்துல்லாவை பார்த்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அலா துரிஹனி மின் தில் ஹல்சா. அவர்கள் இருந்த அந்த யமன் நாட்டு அந்த பகுதியிலே துல் ஹல்சா என்கிற ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை இருந்தது. அந்த பகுதி மக்கள் எல்லாம் அந்த சிலையை வணங்கி வந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், மக்காவில் காபத்துல்லா இருந்ததே, அதற்கு போட்டியாக யமன் நாட்டில் அந்த துல் ஹல்சாவுடைய சிலை உருவாக்கி வைத்திருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த காலத்தில் சில மக்கள் செய்வார்கள், காபத்துல்லாவை அது காபா ஷாமியா என்பதாகவும் இந்த துல் ஹல்சா சிலையை காபா யமனியா என்பதாகவும் அழைப்பார்கள். அது ஷாம் நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காபா, அதாவது அந்த ஷாம் திசையில் இருக்கக்கூடிய காபா, இது யமன் திசையில் இருக்கக்கூடிய காபா என்று காபாவுக்கு போட்டியாக அது கட்டப்பட்ட ஒரு சிலை. அங்கு ஹுபல் என்கிற சிலையை காபத்துல்லாவில் வைத்து அந்த அறியாமை கால மக்கள் வணங்கி வந்தார்கள். இங்கு இந்த யமன் நாட்டு காபாவிலே துல் ஹல்சாவை வைத்து வணங்கி வந்தார்கள். பிரம்மாண்டமான ஒரு சிலையாக அது இருந்தது. அதை வைத்து பல மக்கள் வணங்கி வந்தார்கள். ஆகவே ரசூல் அவர்கள் இவர்களை அழைத்து சொல்கிறார்கள், இந்த துல் ஹல்சாவை விட்டு நீங்கள் எனக்கு ராஹத் கொடுக்க மாட்டீர்களா? அதாவது அந்த சிலையை உடைத்து நாசமாக்கி நீங்கள் அந்த சிலை விஷயத்தில் எனக்கு சுகத்தை தர முடியாதா, ஏதாவது செய்ய முடியுமா என்று ரசூல் அவர்கள் கேட்டார்கள். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்டதும் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரதிலானவர்கள் நூத்தி ஐம்பது படை வீரர்களோடு நூத்தி ஐம்பது தன்னுடைய தோழர்களோடு அந்த சிலையை நாடி செல்கிறார்கள். சென்று அந்த துல் ஹல்சா என்கிற சிலையை எரித்து விடுகிறார்கள். எரித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தகவலை அவர்கள் பதிவு செய்தார்கள். சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் எரித்த பிறகும் கூட அந்த துல் ஹல்சா என்கிற சிலை முழுமையாக என்ன செய்யவில்லை, அழியவில்லை. ஒரு பெரும் பகுதி எரிந்து விட்டது. ஆனால் இருந்தாலும் அந்த சிலையுடைய தடயங்கள், சில அடையாளங்கள் அப்படி இருந்தன. எந்த அளவிற்கு என்று சொன்னால், சமீப காலம் வரை கூட, ஒரு நூறு வருடங்கள் அல்லது நூத்தி ஐம்பது வருடங்கள் முன்பு வரை கூட அந்த துல் ஹல்சாவுடைய சில அடையாளங்கள் இருந்தன.
எந்த அளவிற்கு சொன்னால், அந்த பகுதியை சார்ந்த சில மக்கள் மீண்டும் அந்த சிலையை வைத்து சில அனாச்சாரங்களை செய்ய தொடங்கினார்கள். ஆகவே ஷாஹ் ஃபஹத் என்று இருந்தாரே, கிங் ஃபஹத், அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் பெரிய பெரிய புல்டோசர்களை அந்த பகுதிக்கு அனுப்பி வைத்து அதை முழுமையாக அழித்ததாக ஒரு அறிஞர் நினைச்சுகிறார். அங்கு நேரடியாக அந்த ஊரை சென்று பார்த்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில மக்கள் பதிவு செய்த விஷயத்தை தன்னுடைய உரையில் பதிவு பதிவு செய்கிறார். இப்படி பிரம்மாண்டமான ஒரு சிலை சமீப காலத்தில் தான் அது முழுமையாக அழிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிலையை குறித்து ஒரு விஷயத்தை ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள். துல் ஹல்சா என்கிற சிலையை சுத்தி தௌஸ் கோத்திரத்தை சார்ந்த பெண்கள் தவாஃப் செய்யாத வரை, அந்த சிலையை மீண்டும் வணங்காத வரை கியாமத்து வராது என்பதாக அந்த அறிஞர் தன்னுடைய உரையில் இந்த விஷயத்தை சொன்னார்கள். அந்த பகுதியில் தௌஸ் என்கிற கோத்திரக்காரர்கள், இவர்கள் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி சார்ந்த அவர்களுடைய கோத்திரம், இதெல்லாம் வசித்து வந்த பகுதி அது. அந்த மக்கள் சமீப காலத்தில் மீண்டும் அந்த சிலையை வைத்து சில அனாச்சாரங்களை செய்ய தொடங்கிய பொழுதுதான் கிங் ஃபஹத் அவர்கள் என்ன செய்தார்கள், அதை முழுமையாக அழித்தார்கள். ஆகவே அது கியாமத்துடைய அடையாளமாக ரசூல் சொன்னார்களே, அந்த சம்பவம் தானால் அது மீண்டும் அந்த சிலை உருவாக்கி அந்த மக்கள் வணங்குவார்களா? அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆகவே இப்படி அன்பானவர்களே, ஜரீர் ரதியல்லாஹு அவர்கள் அந்த பிரம்மாண்டமான அந்த சிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் அழித்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். ஆகவே இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஓர் ஒரு வருடம் அல்லது ஒன்பது பத்து மாதங்கள் தான் வாழ்ந்தார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அவர்களுக்கு துவா செய்தது, அவர்களை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏகத்துவத்துக்காக ஒரு பெரிய பணியை செய்ய பாக்கியம் கொடுத்தது என்று என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு முறை ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அடிமையை கடை வீதிக்கு அனுப்புகிறார். ஒரு பெரிய செல்வந்தர் இவர், அவருக்கு பல பணியாளர்கள் இருப்பார்கள், பல வேலைக்காரர்கள் இருப்பார்கள். தன்னுடைய ஒரு பணியாளரை அழைத்து கடை வீதிக்கு சென்று ஒரு நல்ல குதிரையை எனக்காக வேண்டி வாங்கி வாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த அடிமை அவருடைய பணியாளர் நினைச்சுகிறார், முன்னூறு திர்ஹம் அல்லது நானூறு திர்ஹமுக்கு ஒரு நல்ல தரமான குதிரையை வாங்கி வருகிறார்கள். வந்த பிறகு அந்த குதிரையை பார்த்து இவர்கள் சந்தோஷப்பட்டார்கள், தரமான குதிரை வாங்கி வந்திருக்கிறீர்கள் என்று. என்ன எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினீர்கள் என்று கேட்க முன்னூறு தீரம் அல்லது நானூறு தீரம் என்று சொன்னதும் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். என்னது நானூறு தீரம் தானா? ஆனால் குதிரையை பார்த்தால் மிக தரம் உயர்ந்த குதிரையாக இருக்கிறதே. சரி, உங்களுக்கு யார் இந்த குதிரை விற்பனை செய்தார்கள்? அந்த நபர் யார் தெரியுமா? அடையாளம் தெரியுமா? ஆம் தெரியும். எங்கு இருக்கிறார்கள் தெரியுமா? ஆம் தெரியும். சரி, அந்த நபரிடம் என்னை அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அந்த குதிரை விற்பனை செய்த அந்த நபரிடம் ஜரீர் பின் அப்துல்லா அந்த குதிரையை ஓட்டி கொண்டு என்ன செய்கிறார்கள், செல்கிறார்கள். சென்று அந்த நபரை பார்த்து சந்தித்து கேட்கிறார்கள், முன்னூறு திர்ஹமுக்கு அல்லது நானூறு திர்ஹமுக்கு விற்பனை செய்த இந்த குதிரையை ஐநூறு திர்ஹமுக்கு நீங்கள் விற்பனை செய்வீர்களா என்று சொல்ல, அவர்கள் ஏன் இல்லை என்று சொல்ல போகிறார்? ஏற்கனவே விற்பனை செய்து முடித்த குதிரைக்கு மீண்டும் ஒரு நூறு திர்ஹமோ இருநூறு திர்ஹமோ எக்ஸ்ட்ராவாக கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் அவருக்கு என்ன ஆட்சேபனை? தாராளமாக என்று சொல்கிறார். சரி, ஐநூறு திர்ஹம் என்று சொன்ன பிறகு அடுத்து என்ன செய்கிறார்? அந்த குதிரை மீண்டும் பார்த்து, இல்லை, இந்த குதிரையை பார்த்தால் இன்னும் அதிகமாக கொடுக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது, ஆகவே ஆறுநூறு திர்ஹமுக்கு இந்த குதிரையை நீங்கள் விற்பனை செய்வீர்களா? தாராளமாக விற்பனை செய்வேன் என்று சொன்ன பிறகு, சரி, இந்த குதிரை மீது நான் ஏறி உட்கார்ந்து பார்க்கலாமா என்று சொல்ல, தாராளமாக பாருங்கள். ஏறி உட்கார்ந்து ஒரு ரவுண்ட் நினைச்சுக்கிறார்கள், அப்படியே போய் வருகிறார்கள். எந்த குதிரை எவ்வளவு தரமானது என்பதை ஓட்டி பார்த்து என்ன செய்வார்கள் அந்த காலத்தில் மக்கள் தெரிந்து கொள்வார்கள். எப்படி இந்த காலத்தில் ஒரு ஸ்கூட்டர் ஒரு பைக்கை ஓட்டி பார்த்து என்ன செய்வோம் நாம், கண்டிஷன் என்ன என்று தெரிந்து கொள்வோமா இல்லையா? அப்படி குதிரையை ஓட்டி பார்த்து என்ன செய்வார்கள் அவர்கள், இது எவ்வளவு தரமான குதிரை என்பதை தெரிந்து கொள்வார்கள். ஆகவே உட்கார்ந்த பிறகு அதை ஒரு முறை ஓட்டி பார்த்த பிறகு சொன்னார்கள், இல்லை, இது ஆறுநூறு திர்ஹம் கூட கிடையாது, மாறாக எழுநூறு திர்ஹம் கொடுத்து வாங்க வேண்டிய குதிரை என்று சொல்லி இறுதியாக எட்நூறு திர்ஹம் வரை நினைச்சுக்கிறார், பேசி முடிக்கிறார்கள். ஏற்கனவே ஏற்கனவே முன்னூறு திர்ஹம் அல்லது நானூறு திர்ஹம் கொடுத்து விட்டார். மீண்டும் கூடுதலாக ஐநூறு திர்ஹமை கொடுத்து மொத்தமாக எட்நூறு திர்ஹமுக்கு அந்த குதிரை வாங்கினார்கள். இதை பார்த்த யாரோ என்ன செய்கிறார்கள், கேட்கிறார்கள், முன்னூறு திர்ஹமுக்கு ஏற்கனவே வாங்கி முடித்த குதிரையை மீண்டும் விலை பேசி எட்நூறு திர்ஹமுக்கு வாங்குகிறீர்கள், என்ன ஏதாவது பைத்தியம் பிடித்து விட்டதா? ஜரீர் பின் அப்துல்லா சொன்னார்கள், எனக்கு பைத்தியம் எல்லாம் கிடையாது, மாறாக நான் இஸ்லாத்தை தழுவிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் கையை வைத்து பையாத்து செய்தேன். அந்த பையாத்து காரணமாக தான் நான் இப்படி செய்தேன். என்ன பையாத்து செய்தார்கள் ஜரீர் பின் அப்துல்லா இஸ்லாத்தை தழுவிய பொழுது? பயஅது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா இகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸகாத்தி வன் நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிம். நான் தொழுகையை நிலைநாட்டுவேன், ஜகாத்தை முறையாக கொடுத்து வருவேன், அதேபோல் ஒவ்வொரு முஸ்லிமுக்காக நலம் நாடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் உறுதிமொழி செய்திருக்கிறேன். ஒவ்வொரு முஸ்லிமுக்காக நலம் நாடுவது. ஆகவே அந்த நபர் குதிரை விற்பனை செய்தவர் தரமான அந்த குதிரையை எட்நூறு திர்ஹமுக்கு விற்பனை செய்ய வேண்டிய ஒரு குதிரையை முன்னூறு திர்ஹமுக்கு விற்பனை செய்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஏதோ அவசரத்தில் இருக்கிறார், அவருக்கு தேவை முன்னூறு திர்ஹம் தான், அதற்காக தான் சீக்கிரமாக விற்பனை செய்து புறப்பட்டு சென்றிருக்கிறார் என்பதை உணர்ந்து, அவருடைய தேவையை உணர்ந்த நான் நலம் நாடும் விதமாக அவர்களுக்கு அந்த குதிரைக்கு தர வேண்டிய விலையை நான் மீண்டும் பேசி தந்தேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் செய்த உறுதிமொழி பைஅத் என்பதாக ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் சொன்னார்கள். ஆகவே பாருங்கள், எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த பைஅத்தை அவர்கள் இறுதி வரை காப்பாற்றினார். ஒவ்வொரு முஸ்லிமுக்காக நலம் நாட வேண்டும் என்கிற உறுதிமொழி, ஒவ்வொரு முஸ்லிமுக்காக நலம் நாட வேண்டும் என்கிற பைஅத். ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை தான் ஏற்கனவே ஒரு தரிசில் நாம் சொன்னோம். ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், மா ஹஜபனி அன்-நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்து அஸ்லம்த்.
வலா ரஆனி இல்லா தபஸ்ஸம ஃபி வஜ்ஹி. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த போதெல்லாம் இஸ்லாத்தை தழுவிய பிறகு அந்த ஒரு வருடம் நடந்த சம்பவத்தை சொல்கிறார். ரசூலை சந்திப்பதற்காக வேண்டி நான் போன சமயத்திலெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தடுத்ததே கிடையாது. இல்லை, அடுத்து வாருங்கள், நான் பிஸியாக இருக்கிறேன், நாளை சந்திக்கலாம் என்றெல்லாம் ரசூல் அவர்கள் என்னை தடுத்ததே கிடையாது. ரசூலை சந்திக்கலாம் என்று நான் போகும் பொழுது ரசூலை சந்தித்து பேசிதான் நான் வந்திருக்கிறேன். அதேபோல் நான் ரசூலை சந்தித்த போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்கள். சிரித்த முகத்தோடு புன்னகையிட்டு தான் என்னை சந்தித்தார்கள் என்பதாக ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை நமக்காக வேண்டி பதிவு செய்கிறார். ஒரு முறை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபையில் ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் இருந்தார்கள். ஏதோ ஒரு விஷயம் நடந்தது. சில வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். என்னவென்றால், அந்த சபை முடியும் சமயத்திலே, கலையும் சமயத்திலே உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொன்னார்களாம், யாருக்கெல்லாம் உது முறிந்து விட்டதோ உது செய்து வாருங்கள், தொழலாம் என்று சொல்ல யாரும் எழுந்து போகவில்லை. அப்போது ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் உணர்ந்தார்கள், என்ன, உது முறிந்து போன மக்கள் எல்லாம் போய் உது செய்து வாருங்கள் என்று சொன்னால் அநேகமாக சில பேருக்கு கூச்சம் இருக்கும், அதற்காக தான் எழுந்து போக கூச்சப்பட்டு யாரும் எழவில்லை என்பதாக உணர்ந்தவர் அமீருல் முஃமினீன் உமர் பின் ஹத்தாபை பார்த்து சொன்னார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, இப்படி சொன்னால் யாருக்காவது எழுந்து போக மனசு வருமா? கூச்சமாக இருக்குமே, ஆகவே எல்லோரும் போய் உது செய்து வரலாமே, வாருங்கள் என்று சொல்ல, அப்போது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய இந்த ஆலோசனை கேட்டு சந்தோஷப்பட்டு சொன்னார்கள், நிஅம சய்யித் குந்த ஃபில் ஜாஹிலியா வ நிஅம சய்யித் அன்த ஃபில் இஸ்லாம். ஜாஹிலியத் அறியாமை காலத்தில் நீங்கள் ஒரு சிறந்த தலைவராக இருந்தீர்கள், இஸ்லாத்திலும் நீங்கள் ஒரு சிறந்த தலைவராக இருக்கிறீர்கள் என்பதாக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஜரீர் பின் அப்துல்லா அவர்களை பார்த்து புகழ்ந்தார்கள். இறுதியாக ஒரே ஒரு தகவல், அனஸ் பின் மாலிக் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஒரு பயணத்தில் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலியோடு இருந்தேன். பயணத்தில் இருவரும் இருந்தார்கள். அப்போது அனஸ் பின் மாலிக் அவர்களுக்கு ஜரீர் பின் அப்துல்லா என்ன செய்கிறார்? ஹிதுமத்து செய்கிறார். அவருக்கு ஏதாவது தேவை என்று சொன்னால் எடுத்து கொடுப்பது, தண்ணீர் எடுத்து கொடுப்பது, இப்படியெல்லாம் ஹிதுமத்து செய்கிறார். யாரு? ஜரீர் பின் அப்துல்லா அனஸ் பின் மாலிக்குக்கு. வயதில் ஜரீர் பின் அப்துல்லா மூத்தவர், அனஸ் பின் மாலிக் வயதில் சிறியவர். அதே போல் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி தன்னுடைய சமூகத்தின் தலைவர். அனஸ் பின் மாலிக் அப்படியெல்லாம் கிடையாது, அவர் ஒரு சராசரி மனிதர். ஆனால் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி அனஸ் பின் மாலிக்கு என்ன செய்கிறார்? பணிவிடை செய்கிறார், ஓடி அலைந்து. இதை பார்த்து அனஸ் பின் மாலிக் அவர்கள் ஜரீர் பின் அப்துல்லாவை பார்த்து சொன்னார்கள், லா தஃபால், நீங்கள் இப்படி செய்ய வேண்டாமே, எனக்காக நீங்கள் ஏன் ஹித்மத் செய்கிறீர்கள், பணிவிடை செய்கிறீர்கள்? நான் உங்களை விட வயதில் சிறிய சிறியவன், அந்தஸ்திலும் சிறியவன்.
எனக்காக நீங்கள் ஏன் பணிவிடை செய்கிறீர்கள், ஹித்மத் செய்கிறீர்கள் என்று கேட்க ஜரீர் பின் அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இன்னி கத் ரஅய்துல் அன்சார தஸ்னஉ பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் ஆலைது அலா நஃப்ஸி அல்லா அஸ்ஹப அஹத மின்ஹும் இல்லா கதம்து. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த அந்த காலத்தில் அன்சார் சஹாபாக்கள் ரசூலுக்கு அவ்வளவு பணிவிடை செய்வார்கள், அவ்வளவு ஹிதுமத் செய்வார்கள், ரசூலுக்காக அன்சார் சஹாபாக்கள் அவ்வளவு தியாகங்களை செய்வார்கள். நான் கண்கூடாக அதை பார்த்திருக்கிறேன். அந்த காட்சிகளை பார்த்த பொழுது நான் ஒரு சபதம் எடுத்துக்கொண்டேன், சத்தியம் செய்து கொண்டேன். அன்சார் சஹாபாவில் யாரை நான் சந்தித்தாலும் சரி, அன்சார் சஹாபாவில் யார யாராக இருந்தாலும் சரி, அவரோடு நான் பயணித்தாலோ, அவர்களோடு குடுக்கல் வாங்கல் செய்தாலோ, அவர்களோடு சில மணி நேரங்கள் கழித்தாலோ, அந்த அன்சாரி சஹாபிக்கு நான் ஹித்மத் செய்வேன் என்பதாக நான் சத்தியம் செய்து கொண்டேன். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் யார்? ஏற்கனவே நாம் சொன்னோம், உம்மு சுலைமுடைய மகன், ஒரு அன்சாரி தோழர். ஆகவேதான் அவர்கள் செய்த அந்த சத்தியத்தின் காரணமாக வயதில் குறைந்தவராக இருந்தும் அவர்கள் ஹிதுமத்து செய்ததாக அனஸ் பின் மாலிக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஜரீர் பின் அப்துல்லா அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில பக்கங்களை நாம் பார்த்தோம். சொன்ன எல்லா சம்பவங்களிலும் இருந்தும் சாரம்சம் என்று எடுத்துச் சொல்வதாக இருந்தால் நற்குணங்கள், நல்ல அஹ்லாக். ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி அவர்கள் தொடர்பாக நாம் சொன்ன ஒவ்வொரு சம்பவத்திலும் அஹ்லாஹுடைய ஒரு பகுதியை, நற்குணத்தின் ஒரு பகுதியை நம்மால் கவனிக்க முடியும். ஆகவே என்பார்களை, நாமும் கொள்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறோமோ அதே போல் நற்குணங்களுக்கும் அதிகமாக முக்கியத்துவம் தர வேண்டும். இபாதத்துகளுக்கு நாம் எப்படி முக்கியத்துவம் தருகிறோமோ அதே போல் நற்குணங்களுக்கும் நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்வையை தூக்கி எறிந்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி அவர்களுடைய அந்த விஷயத்துக்கு எவ்வளவு அவர்கள் மதிப்பு கொடுத்தார், ரசூலுக்கு துவா செய்தார். எப்படி அவர்கள் உமர் பின் ஹத்தாபுடைய சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது பிறருடைய இமோஷன்ஸை, பிறருடைய உணர்வுகளை புரிந்து என்ன சொன்னார்கள்? அமீருல் முஃமினீன் அவர்களே, உது முறிந்த மக்கள் எல்லாம் எழுந்து உது செய்யுங்கள் சொன்னால் மக்கள் கூச்சப்படுவார்களே, எல்லோரும் உது செய்து வரலாம். இன்னும் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து ஒரு ஆலோசனை தந்தார்களோ. எப்படி அவர்கள் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அவர்கள் வயதில் குறைந்தவராக இருந்தும் அன்சாரி தோழர் என்கிற ஒரே காரணத்திற்காக ரசூல் அவர்கள் குறிப்பாக சொல்லியிருக்கிறார், அன்சாரி தோழர்களை நேசிப்பது மூமினுடைய அடையாளம், அன்சாரி தோழர்களை வெறுப்பது முனாஃபிக்குடைய அடையாளம். இப்படி சிறியவராக இருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்தார்களோ. இது எல்லாமே அஹ்லாஹுடைய முக்கியமான அம்சங்கள். அதே அஹ்லாகை நாமும் என்ன செய்ய வேண்டும்? தன்னிடத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும். ஷேக் அல்பானி என்கிற சமீப காலத்தில் வாழ்ந்து மரணித்த ஒரு அறிஞர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் குர்ஆன் ஹதீஸை படித்து புரிந்து நான் உள்வாங்கிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இஸ்லாத்தில் கொள்கை எவ்வளவு அவசியமோ அதே அளவுக்கு நற்குணங்களும் மிக மிக அவசியம் என்பதாக ஷேக் முகமது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே என்பார்களே, நாமும் நல்ல அஹ்லாக்குக்கு நற்குணங்களுக்கு அதிகம் முக்கியத்துவம் தரக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சஹாபா உடைய இந்த சம்பவங்களை எல்லாம் வாழ்க்கை வரலாறு எல்லாம் படித்த பிறகு படிப்பினை பெற்று நன்மையான பாதையில் அவர்களே அவர்களை போல் அவர்களை பின்தொடர்ந்து பயணிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.